வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம், ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் 18/4/5166 நாள் 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் ஆடி 18ஆம் பெருக்கு. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக இருக்கக்கூடிய அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆடி 18ஆம் பெருக்கு பண்டிகை இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும். சதமானம் பவதி சதாய புருஷ சேவேந்திரியே ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டாதி. இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் இன்றைய தினம் 18ஆம் பருவ பண்டிகையாக இருப்பதால் இந்த மரணயோகமானது விதி விலக்கு என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் 18/4/5126 நாள் ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 3/8/2025. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவான் வளர்பிறையாக வளர்ந்து பிறகு தேய்பிறையாக தேயும் மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி 9 நாழிகை 10 வினாடி காலை 9:45 வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. என்னது ஆடி மாதமாச்சே, நீங்கள் ஆவணி மாதம் சொல்கிறீங்களா? ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறமா இருக்கக்கூடியது ஆவணி மாதம் சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் என்று தர்மசாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. நாளடைவில் இதெல்லாம் மாறி போயிடுத்து. அந்த எப்படி நாம் செஞ்சால் நமக்கு நல்லதோ அதைத்தான் தங்களுக்கு பதிவிடுகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகா நட்சத்திரம். விசாகா நட்சத்திரம் 3 நாழிகை 19 வினாடி காலை 7:25 வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆடி மாதத்தில் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் மறுதினம் 9 நாழிகைக்கு மேல் இருப்பதால் அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷம் ஆடி 18ஆம் பெருக்கு பண்டிகை. இன்றைய ராகு காலமானது மாலை 4:35 முதல் 6:05 வரை. யமகண்டமானது நண்பகல் 12:05 முதல் பிற்பகல் 1:35 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:05 முதல் 4:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:25 முதல் பிற்பகல் 2 மணி 1 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 1 நிமிடம் முதல் இரவு 8 மணி 37 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 37 நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 13 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு திங்கட்கிழமை அதிகாலை 3 மணி 13 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.